ஐவர்ஸ் செவன் ஜி ரெயின்போ காலனி படம் ஷூட்டிங் பிரேக்கில் அப்படியே ஊருக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே கன்னியாகுமரிக்கு வந்தால் கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா மீன் விலையெல்லாம் ரொம்ப சீப்பாக இருந்தது. ஏ மார்க்கெட்டில் போயிட்டு மீனை பார்த்தா இது ஒரு ரெட் கலரில் ஒரு வித்தியாசமான ஒரு மீனாக இருந்தது. அந்த மீனை வாங்கிட்டு வந்து வீட்டில் சமையலுக்கான வேலைகளை ஆரம்பிக்கும்போது அந்த வீடியோ எடுத்தோம். எல்லோரும் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த மீன் வந்து ஒரு சிகப்பு கலரில் ஒரு மீனை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது அந்த மீன். அந்த மீனை வாங்கிட்டு வந்து வீட்டில் சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணி இந்த மீனை வந்து இந்த கேரளா ஸ்டைலில் இப்போ சமைக்க போகிறாங்க. அதை எப்படி சமைக்க போகிறாங்க அங்கே தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏதாவது ஷூட்டிங் இல்லையே அப்படியே ஊரில் போய் பத்து நாள் இருந்துட்டு வரலான்னு பார்த்தா அழகான மீன் சமையல் நடக்குது வீட்டில். இப்போ அந்த மீனை சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மிக அருமை, ரெடே டேஸ்டியான மீன். இது வந்து இன்னொரு வகை மீன். இப்படி ரெண்டு வகையான மீன் வாங்கினோம். மீன் ரொம்ப சீப்பாக இருக்குது கன்னியாகுமரியில். அப்படியே கடற்கரையில் போயிட்டு அந்த மீனை அப்படி பிடிக்கிற இடத்துல வாங்கிட்டு வந்தோம். அதை பாருங்கள், சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வீட்டில். அந்த மீனை வில்லேஜ் ஸ்டைலில் அந்த கேரளா பேட்டர்னில் தான் அந்த மீனை சமைக்க போகிறாங்க. அதை தான் நான் இருந்து வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். எங்கே டைம் போடலையே, சரி இந்த சமையலையாவது எடுத்து இந்த வீடியோ போடுவேன்ட்டு அடுத்த வீடியோவில் சமைக்கிறது எப்படின்னு போட்டு விட்றேன்.